ஹரி ஓம். ஓம் க்ருஷ்ணாய நமஹ. இது 57வது மந்திரம். யார் ஒருவர் கரிய நிறம் படைத்தவராய் தன்னுடைய நிறத்திலே கரிய நிறம் உடையவராய் யார் இருக்கின்றாரோ அவருக்கு பேர் கிருஷ்ணஹா என்று பெயர். அப்போ உபனிஷதம் சொல்கிறது, சச்சிதானந்த ரூபாயே கிருஷ்ணாயே அக்லிஷ்டகாரிணி. கிருஷ்ணன் என்பதற்கு இன்னொரு அர்த்தம் என்னவென்றால் சச்சிதானந்த ஸ்வரூபம் என்று பொருள். அது என்ன செய்கிறது? நம்மிடம் இருக்கின்ற கிளிஷ்ட விருத்திகளை எல்லாம், கிளிஷ்ட விருத்தி அக்லிஷ்ட விருத்தி என்று இரண்டு எண்ண அலைகள் இருக்கிறது. துன்பத்தை கொடுக்கின்ற எண்ண அலைகள், இன்பத்தை கொடுக்கின்ற எண்ண அலைகள். ரஜோகுண விருத்தியும் தமோகுண விருத்தியும் நீக்கப்பட்டு சத்துவகுண விருத்தியானது நம்மிடம் ஏற்பட்டால் அப்பொழுது அது அக்லிஷ்ட விருத்தி என்று சொல்லப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் நம்முடைய விருப்பு வெறுப்பிலிருந்து எழக்கூடிய எண்ணங்களை விட்டுவிட்டு, அகங்காரத்திலிருந்து எழக்கூடிய எண்ணங்களை விட்டுவிட்டு, சாஸ்திரத்தினுடைய அறிவு கொண்டு அந்த விருத்திகளை நம்மிடம், விருத்தி என்றால் எண்ணங்கள், அந்த எண்ணங்களை நம்மிடம் நாம் நிலைபெற வைத்து அதன் மூலமாக நாம் உலகத்தை பார்த்தால், அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கை முறையை பார்த்தால் அது நமக்கு அக்லிஷ்டத்தை, இன்பகரமான ஒரு வாழ்க்கை முறையை கொடுக்கிறது. அந்த ஒரு அக்லிஷ்ட விருத்தியை யார் ஒருத்தர் நம்மிடத்திலே அதிகப்படுத்த செய்கின்றாரோ அவருக்கு பெயர் கிருஷ்ணாயே என்று பொருள். ஹரி ஓம்.